ரஜினிகாந்தினுடைய உடல்நிலை சீராக இருப்பதாக மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் நமக்கு தகவல் அளித்திருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களை அங்கு இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் தமிழரசியிடம் கேட்கலாம். தமிழரசி, ரஜினிகாந்தினுடைய உடல்நிலை குறித்து மருத்துவத்துறை அமைச்சருக்கு சொன்ன விளக்கம் என்ன?
அடிவயிற்றில் லேசான வீக்கம் காரணமாக அது தொடர்பான சிகிச்சை மேற்கொள்வதற்காக நடிகர் Rajinikanth நேற்றிரவு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இன்று காலை அவருக்கு அந்த இரத்த நாளத்தில் இருக்கக்கூடிய பாதிப்பை சரி செய்வதற்கான புரொசீஜர் என்பது மேற்கொள்ளப்பட்டது. சிறப்பு மருத்துவர் சாய் சதீஷ் தலைமையிலான மருத்துவ குழுவினர் இந்த புரொசீஜரை, அதாவது அந்த இரத்த நாளத்தில் இருக்கக்கூடிய பாதிப்பை சரி செய்வதற்கான அந்த பரிசோதனையும் புரொசீஜரையும் அவர்கள் மேற்கொண்டனர். இந்த நிலையில் காலை 10 மணிக்கு மேல் அவருடைய குடும்பத்தினரின் அனுமதி பெற்று இந்த மருத்துவ அறிக்கைகள் கிடைக்கப்பெற்ற பிறகு அவருடைய உடல்நலம் குறித்த மருத்துவ அறிக்கை அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் நமக்கு அளித்திருக்கக்கூடிய தகவலில் நடிகர் Rajinikanth உடல்நிலை நலமாக உள்ளது என்றும் உடல்நிலை குறித்து தொடர்ந்து கவனித்து வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் அச்சப்படக்கூடிய வகையில் எதுவும் இல்லை என்றும் இது ஒரு திட்டமிடப்பட்ட மருத்துவ பரிசோதனை என்ற அடிப்படையில் அவர் மருத்துவமனையில் அனுமதி ஆகி தற்போது பரிசோதனை செய்யப்பட்டிருப்பதாகவும் பெரிய அளவிலான அறுவை சிகிச்சை எதுவும் செய்யப்படவில்லை என்றும் தமிழக மருத்துவத்துறை அதிகாரிகளும் அப்போலோ மருத்துவ முறையும் தொடர்பில் இருப்பதாகவும் மருத்துவத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். எனவே இது ஒரு ஏற்கனவே முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட ஒரு மருத்துவ பரிசோதனைக்காக நடிகர் Rajinikanth இங்கே அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவருடைய உடல்நலம் சீராக இருப்பதாகவும் கவலைப்படக்கூடிய அளவில் எதுவும் இல்லை எனவும் தற்போது தகவலானது வெளியாகி இருக்கிறது. அபிநயா,
திடீர் உடல்நலக் குறைவு என்று எதுவும் இல்லை, இது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒன்றுதான், அவருடைய உடல்நிலை சீராக இருக்கிறது என்ற தகவலை மருத்துவத்துறை அமைச்சர் கொடுத்திருக்கிறார். இது சார்ந்த கூடுதல் கள விவரங்களுக்கு நன்றி தமிழரசி.